கோவையில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி நாராயண் சேவா சன்ஸ்தான் எனும் தன்னார்வ அமைப்பு சார்பாக மாபெரும் இலவச மாடுலர் செயற்கை மூட்டு முகாம் நடைபெறவுள்ளது. ராஜஸ்தானின் உதய்பூர் நகரை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் நாராயண் சேவா சன்ஸ்தான் எனும் தன்னார்வ அமைப்பினர் இந்தியா முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் விதமாக இலவச செயற்கை மூட்டு முகாமை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இவ்வமைப்பினர் தமிழகத்தில் முதன்முறையாக கோவையில் மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக தனது முதல் மெகா இலவச செயற்கை மூட்டு முகாமை நடத்தவுள்ளனர். ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ள இந்த முகாம் சோமையாம்பாளையம் கே என் ஜே புதூர் பிரிவில் உள்ள மகேஸ்வரி பவனில் நடக்கிறது. இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள ராஜஸ்தானி சங்க அரங்கில் நடைபெற்றது. இதில் சன்ஸ்தானின் மகா கங்கோத்ரி தலைவர் ரஜத் கவுர் மற்றும் கமல் கிஷோர் அகர்வால், சந்தோஷ் முத்ரா, கௌதம் ஸ்ரீமல், பகவான் பிரசாத் கவுர் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். தேசிய விருது பெற்றுள்ள நாராயண் சேவா சன்ஸ்தான் விபத்துகள் அல்லது பிற நோய்களால் உடல் ஊனமுற்ற நபர்களுக்கு உதவுவதில் சமூக அக்கறையுடன் செயல்படுவதாக தெரிவித்தனர். கடந்த முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக மனிதநேயம் மற்றும் இயலாமை துறைகளில் சேவை செய்து வரும் இந்த அமைப்பு தமிழக மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவ வேண்டும் என்ற உறுதியான நோக்கத்துடன் மாபெரும் இலவச நாராயண் செயற்கை மூட்டு அளவீட்டு முகாமை கோவையில் நடத்தவுள்ளதாக தெரிவித்தனர். ஆயிரத்தி இருபத்தி ஒன்றாவது முகாமாக நடைபெறவுள்ள இதில் மாற்றுத்திறனாளிகள் சன்ஸ்தானின் அனுபவம் வாய்ந்த மற்றும் நிபுணத்துவம் வாய்ந்த எலும்பு மூட்டு மருத்துவர் மற்றும் செயற்கை மூட்டு மருத்துவரால் குழுவால் பரிசோதிக்கப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட வார்ப்பு மூலம் உயர்தர லகுரக மற்றும் நீடித்த செயற்கை உறுப்புகளுக்கான அளவீடுகள் எடுக்கப்படும். இந்த நபர்கள் தோராயமாக இரண்டு மாதங்களுக்கு பிறகு சன்ஸ்தானால் ஏற்பாடு செய்யப்பட்ட செயற்கை மூட்டு விநியோக முகாமில் அளவீடுகளின் அடிப்படையில் இலவசமாக பொருத்தி கொடுக்கப்படும் என தெரிவித்தனர். இந்த முகாமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் கலந்து கொள்ளும் வாய்ப்புள்ள நிலையில் எட்நூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கான பதிவுகள் ஏற்கனவே பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
எல்லா பேருக்கும் வணக்கம். நான் சந்தோஷ், மகேஸ்வரி சபா செக்ரட்டரி, கோயம்புத்தூர். இப்போது நம்ம இங்கே கோயம்புத்தூரில், தமிழ்நாடுல நாராயண்ஸ் ஆர்டிஃபிஷியல் லிம் மெஷர்மெண்ட் கேம்ப்பு கோயம்புத்தூரில் பண்ணுறாங்க, மகேஸ்வரி சமாஜ் தடாகம் ரோட்டில். த அவர் அங்கேருந்து உதயபூர் நாராயண் ஆர்டிஃபிஷியல் லிம் மெஷர்மெண்ட் கேம்ப்பு, அங்கே தான் அவரோட ஹெட் ஆஃபீஸு. அங்கேருந்து ஸ்ரீ ரஜத்ஜி கோட், ஹெட் ஃபண்ட் ரைசிங் கமிட்டியோட மெம்பர், அவர் வந்திருக்கிறாரு. இப்போ இங்கே இது வரைக்கும் தமிழ் டோட்டல் இந்தியாவில் thirty nine thousand limb free of cost பண்ணியிருக்காங்க. அவுட் ஆஃப் இந்தியாவில் கூட three thousand eight hundred limbs south ஆஃப்ரிக்காவில் அவர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டெக்னாலஜி புதுசாக டெக்னாலஜி இருக்க, it's a first time in India, German technology. இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் கோயம்புத்தூர் கேம்போட போயிட்டு இருக்குது. இது வரைக்கும் எயிட் ஹண்ட்ரட் பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டே தான் இருக்குது. சாட்டர்டே வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. சண்டே கேம்ப் காலையில் எயிட் ஓ கிளாக் டு சாயங்காலம் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கு. ஸோ இப்போ கூட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அதோட நம்பர் இருக்குது eight six six zero four six five four zero five. இந்த நம்பரில் கூப்பிட்டுட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். So this is the final Saturday வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கெப்பாசிட்டி அவரோட ஃபுல் இல்லை, தௌசண்ட் பர்சன்ட்க்கு அவர் மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ இது மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த லிம் ரெடி பண்ணுறதுக்கு it will take minimum forty to forty five days. இப்போ மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறமா சேம் அதை லிம்பு கொண்டு வந்துட்டு ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் வருவாங்க திருப்பி.
இதெல்லாம் இலவசமா பண்றீங்களா இல்ல?
அவர் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இந்த ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் சர்வீஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இது வரைக்கும் தேர்ட்டி நைன் தௌசண்ட் லிம்ப் போட்டிருக்காங்க. முப்பத்தி ஒன்பதாயிரம் லிம்பு போட்டாச்சு. அது இந்தியா தவிர அவுட் ஆஃப் இந்தியா கூட பண்ணியிருக்காங்க. மூணாயிரத்தி எட்நூறு பேருக்கு சவுத் ஆப்பிரிக்காவில் கூட பண்ணியிருக்கிறாங்க.
கோயம்புத்தூர்ல இது எத்தனாவது கேம்ப்?
கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் டைம் தான். இந்த தமிழ்நாடுல ஃபர்ஸ்ட் டைம் தான். And very super success. Eight hundred பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு. லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் எட்நூறு பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது மகேஸ்வரி சபா, கோயம்புத்தூர் கேஞ்சி புதூரில், ஃபர்ஸ்ட் டைம் இன் கோயம்புத்தூர்.